நாட்டின் விவசாயத்துறையின் மேம்பாட்டிற்கு குளங்கள் முக்கியமானவை. எனினும் தற்போது உரிய புனரமைப்பின்றி பல குளங்கள் கவனிப்பாரற்ற நிலையில் காணப்படுகின்றன.
50 ஏக்கருக்கும் அதிக பயிர்ச்செய்கைக்கான நீரை முல்லைத்தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட முறிகண்டி குளத்தின் ஊடாக பாய்ச்ச முடியும். யுத்த காலத்தில் சேதமடைந்த இந்த குளம் பல வருட காலமாக எவ்வித புனரமைப்பும் இன்றி காணப்படுவதாக அப்பகுதி விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். மழைக்காலங்களில் குளத்தில் நிரம்பும் மேலதிக நீரை முறையாக வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படாதமையினால் குளத்தின் கீழுள்ள கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்குவதாக விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த குளம் புனரமைக்கப்படாமல் இருக்குது. இதனால வந்து 100 குடும்பத்துக்கு மேற்பட்ட மக்கள் வயல் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. புனரமைக்கப்படாதபடியால குள கட்டுகள், வான் கதவுகள் எல்லாம் திறந்து உடைக்கப்பட்ட நிலையில் உள்ளபடியால் நேரடியாக தண்ணி மக்களுடைய குடியிருப்புகளை நோக்கி வருகிறது.
இருந்து ஒரு பயணம் சரி வெள்ளாமே நாங்கள் எடுக்க பாடல. மாறி வந்தாலும் வெள்ளம் தான், விவசாயம் வந்தாலும் வெள்ளம் தான், எது வந்தாலும் வெள்ளம் தான். யாராவது விவசாயம் செய்ய முடியாம தான் இருக்கு. ஓகே தேவை இந்த குளத்தை சரி பண்ணி கொடுத்து எங்க விவசாயத்தை ஊக்கப்படுத்தி கொடுக்கறது பெரிய ஒரு விஷயமா கேட்டு.
ரெண்டு அமைச்சர் மாதிரி இருக்கணும். அவையில் இப்போ இல்லைன்னு 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவையில தெரிவு செய்து. ஆனா அவையில் வந்து பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. தண்ணி போற காலங்கள்ல அவையில் வந்து இங்க பார்வையிட்டதோ எதுவுமே பார்த்த மாதிரி எதுவுமே தெரியல.
இதேவேளை வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் விவசாயத்துறையை மேம்படுத்த ஒதுக்கப்பட்ட 3360 மில்லியன் ரூபாவிற்கு நேர்ந்தது என்ன? முறிகண்டி குளம் அதற்குள் உள்வாங்கப்படாமைக்கான காரணம் என்ன? நிதி எவ்வாறு செலவிடப்பட்டது என்பது தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. இவ்வாறான குளங்கள் புனரமைக்காமை தொடர்பில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல சந்தர்ப்பங்களில் மௌனம் சாதிப்பது ஏன்?